சில நேரத்துல சிலருடைய வாழ்க்கையிலே இருக்கிற இந்த சென்டிமெண்டல் வந்து அவங்க ஓட்டத்தை ரொம்ப தடை பண்ணும். ஆமேன்னு சொல்லுங்க. பக்கத்துல கையை பிடிச்சு சொல்லுங்க, நீங்க ஒரு துவக்கத்தை ஆரம்பித்தால் சென்டிமெண்ட்டுக்கு கீழ்ப்படிஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் ஓட்டத்தை முடிக்க முடியாது. எத்தனை பேரை ஆமோதிக்கிறீங்க? நான் என்ன நம்புறேன் அப்படின்னா, இவன் தன்னுடைய பிள்ளைய குறிச்ச நினைப்புல இருந்ததுனாலதான் இப்போ ஆண்டவர் என்ன சொல்றாரு தெரியுமா? ஆபிரகாமை பார்த்து அவன்கிட்ட தெளிவா சொல்றாரு, எப்பா நீ உன்னுடைய வீட்டை, உன்னுடைய தகப்பன் வீட்டை, உன்னுடைய சொந்த பந்தம் எல்லாத்தையும் விட்டுட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்திற்கு போ. நிறைய பேர் தங்களுடைய வாழ்க்கையிலே முன்னேறாததற்கு காரணம், சமாதான குறைவுக்கு காரணம், தன்னுடைய குடும்ப வாழ்க்கையை அவங்க ஆரம்பிக்க முடியாததற்கு காரணம் வேற எதுவுமே இல்லை, இந்த பாசம்ன்ற ஒண்ணு நிறைய பேரை கட்டி போட்டுருது. கவனிங்க, ரொம்ப கவனமாய் கவனிங்க. ஒரு அண்ணன் தம்பி ரொம்ப நெருக்கமாய் அப்படின்னா ரொம்ப ரெண்டு பேரும் அண்ணன் தம்பியினுடைய பாசத்துல வளர்றாங்க. அக்கா ரொம்ப வயதானவங்க, தம்பி ரொம்ப சின்ன பையன். அதனால தன்னுடைய தம்பிக்கு எல்லாத்தையும் அந்த அக்கா பண்றாங்க. அக்காவுக்கு ஒரு ஆசை. என்ன ஆசை அப்படின்னா, தன்னுடைய மகளை அவனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு ஆசை. ஆனா இந்த பையனுக்கு அதுல கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை, அந்த பொண்ணுக்கும் அவன் அது அதுல விருப்பம் இல்லை. ஆனா என்ன அப்படின்னு சொன்னா, அக்கா துக்கப்பட்டுருவாளே, அக்கா மனசு விட்டுருவாளே, அக்கா என்ன நினைப்பா. அப்ப தன்னுடைய தன்னுடைய சகோதரிக்காக, சரி வேற ஒண்ணுமே இவனுக்கு அந்த அளவுக்கு பிடிக்கலன்னா கூட தன்னுடைய சகோதரியினுடைய மனசை கஷ்டப்படுத்த கூடாது, அந்த பாசத்தின் காரணமா ரெண்டு இது நடந்த சம்பவம். அப்படியே திருமணம் முடிஞ்சிடும். திருமணம் முடிஞ்ச உடனே பாத்தீங்கன்னா ஒரே வாக்குவாதம், ரெண்டு பேருக்குள்ளேயும் சண்டை. இப்போ தன்னுடைய தங்கச்சி தன்னுடைய சகோதரியினுடைய அந்த மகளை விடவும் முடியாது, கையில வச்சிருக்கவும் முடியல. அதற்கு பிறகு மன உளைச்சலுக்குள்ளாகி தன்னுடைய குடும்பத்தை பிரிந்து அந்த நபர் தன்னுடைய இளம் வயதிலேயே தற்கொலை செய்து மாள வேண்டிய சூழ்நிலை உண்டானது. சூசைட் பண்ணிட்டார். இது நடந்த சம்பவம். ஏன் அப்படின்னு சொன்னா, சில நேரத்துல சில பாசத்திற்கு நம்ம ரொம்ப அடிமை ஆயிட்டோம்னா, நான் நம்புறேன் உங்க ஓட்டத்தை நீங்க கடைசி வரையிலும் ஓட முடியாது. சிலதை நம்ம விட்டு தான் ஆகணும், சிலதை நம்ம வெளியே வந்து தான் ஆகணும். சில பிள்ளைகளை தனியா விட்டாதான் அவங்க உருவாக்கப்படுவாங்க. ஆனா ரொம்ப பாசத்தோட அட்டாச் அட்டாச்மெண்டா அப்படியே நான் எனக்கு வேணும் எனக்கு வேணும் அப்படின்னு இருந்துட்டீங்கன்னா உங்க எதிர்காலத்தை நீங்களே அழிச்சிடாதீங்க.